நண்பர்களே வணக்கம். மேற்கு தொடர்ச்சி மலையால் சூழப்பட்ட தென்காசி மாவட்டத்தில் உள்ள செங்கோட்டைக்கு ஏழு கிலோமீட்டர் அருகில் உள்ள ஒரு அருமையான சுற்றுலா இடத்திற்குத்தான் நாம் போகப் போகிறோம். திரிகூட மலைகளால் சூழப்பட்ட பசுமை நிறைந்த இயற்கையை ஆர்ப்பரிக்கும் அருவியாக கொட்டுகின்ற இடம்தான் அது. அதுதான் குற்றாலம். குற்றாலம் மெயின் ஃபால்ஸுக்குத்தான் நாம் போய்கொண்டிருக்கிறோம். இங்கு வீற்றிருக்கும் இறைவன் பெயர் குற்றாலநாதர், அம்பிகையின் பெயர் குழல்வாய் மொழி அம்மை. கிபி ஆறாம் நூற்றாண்டிலிருந்தே இந்த கோவில் இருந்ததற்கான குறிப்புகள் தேவார பாடல்களில் காணப்படுகிறது. விஷ்ணு கோவிலாக இருந்த குற்றாலநாதர் கோவிலை அகத்தியர் சிவன் கோயிலாக மாற்றினார் என்பது ஐதீகம். இந்த கோவில் சங்கு வடிவில் அமைந்துள்ளது. குற்றாலத்தினுடைய அழகை பல நிலையில் நீங்கள் கண்டு களித்திருப்பீர்களா? ஆர்ப்பரிக்கும் அருவி பகல் நேரத்தில் எப்படி ஒளிர்கிறது என்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் இரவில் குற்றாலம் எப்படி இருக்கும், அதுதான் நம்முடைய வீடியோ. நேரம் இப்பொழுது மூணரை. இன்னும் பொழுது விடியவில்லை. மக்கள் இன்னும் குளித்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள். மின்னுகின்ற மின்சார விளக்கின் ஒளியில் அருவி எப்படி ஒளிர்கிறது. தண்ணீர் அதிகம் இல்லை, அதனால் சுகமாக குளிக்கலாம். நூற்றி அறுபது மீட்டர் உயரத்திலிருந்து தண்ணீர் கொட்டுகிறது, அதாவது ஐநூற்றி இருபது அடி. குற்றால சீசன் என்பது ஜூனிலிருந்து செப்டம்பர் வரை ஆகும். தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கும் போதுதான் இங்கு நீர் வரவு அதிகமாக இருக்கும். இப்போது மழை இல்லை, காற்றும் இல்லை, அருமையான சூழல். இந்த இடத்தில் பெண்கள் குளிக்கிறார்கள். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் என்றும் தனித்தனியான இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனால் அழகாக குளிக்க முடியும். இரவில் குற்றாலம் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வருகின்ற சிற்றருவிகளில் மூலிகை நீர் கலந்திருப்பதால் இது இயற்கையான ஸ்பா ஆகும். மூலிகை தைலத்தை தலையில் வைத்து தேய்த்து கொண்டு தண்ணீருக்கு அடியில் போய் நின்றால் தலைமுடி பஞ்சாய் பறந்துவிடும். தீராத தலைவேதனை உடையவர்களும் தோல் சரும நோய்கள் உடையவர்களும் மற்றும் பித்தம் உள்ளவர்களும் இந்த அருவி நீரில் குளித்தால் சுகம் பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது. குற்றாலநாதர் கோவிலில் மூலிகை தைலமும் கிடைக்கின்றது. ஆர்ப்பரித்து கொட்டுகின்ற அருவியில் குளித்துவிட்டு அருகில் உள்ள இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான திருக்கூட ராசப்பராயரால் குற்றால குறவஞ்சி பாடப்பட்ட கோவிலில் சென்று இறைவனை தரிசிக்கலாம் வாருங்கள். பகல் பொழுதில் குரங்குகள் அதிகமாக இருக்கும், இப்பொழுது குறைவு.
இந்த மலையை சுற்றிலும் பழைய கால மண்டபங்கள் எல்லாம் உள்ளன. ஆனால் அதெல்லாம் பாழடைந்த நிலையில் காணப்படுகிறது. கூட்டம் அதிகமாக அதிகமாக இயற்கையின் அழகு குறைந்து விட்டதோ என்று எனக்கு தோன்றுகிறது. இரவு நேரத்தில் குற்றாலம் மெயின் ஃபால்ஸ் திறந்திருப்பது மிகவும் அபூர்வம். தண்ணீர் குறைவாக இருந்தால் மட்டுமே அரசு அனுமதி கிடைக்கும். அப்படிப்பட்ட சந்தர்ப்பம் இது. ஒன்றிரண்டு கடைகள் திறந்திருக்கின்றன. கூட்டம் மிகவும் குறைவு. அதனால் அமைதியாக குற்றாலத்தை ரசிக்க முடிகிறது. இனிமையான குளிர்காற்றலையும் தென்றலையும் ரசிக்க முடிகிறது. மெயின் ஃபால்ஸில் குளித்தபடியே அல்லது அழகை ரசித்தபடியே குற்றாலத்தை பற்றிய பத்து முக்கியமான செய்திகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். குற்றாலம் என்பதற்கு குறுகிய ஆலமரங்கள் நிறைந்த பகுதி என்று பொருள். பழைய காலத்தில் இங்கு நிறைய ஆலமரங்கள் இருந்திருக்கலாம். இப்பொழுதும் ஆலமரங்களை ஆங்காங்கு நம்மால் காண முடிகிறது. இந்த திரிகூட மலையில் பாலருவி, சிற்றருவி, தேனருவி, செண்பகாதேவி, பழைய குற்றாலம், புதிய குற்றாலம், புலியருவி என்று பல அருவிகள் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் பழத்தோட்ட அருவி என்று தனியார் அருவி ஒன்றும் இருக்கிறது. குற்றாலம் செல்பவர்கள் மெயின் அருவியில் குளித்துவிட்டு கட்டாயம் இங்குள்ள சிவன் கோவிலை தரிசிக்க வேண்டும். மிக அருமையான புண்ணிய ஸ்தலம். ஒரு காலத்தில் அது விஷ்ணு கோவிலாக இருந்ததாம். அது அகத்திய முனிவரால் சிவன் கோவிலாக மாற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இங்குள்ள இறைவனுக்கு குறும்பலா ஈஸ்வரர், திரிகூடநாதர், குற்றாலீஸ்வரர் என்ற பெயர்களும் உண்டு. இங்கு ஒரு குறுகிய பலாமரம் இருக்கிறது. அதுதான் இந்த கோவிலுடைய தல விருட்சம். இந்த மரத்தில் எப்பொழுதும் பலாப்பழங்கள் பழுத்து கொண்டே இருக்கும். ஆனால் அதை யாரும் பறிப்பதில்லை. இது லிங்க வடிவில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அம்மை பெயர் குழல்வாய் மொழி அம்மை. ஒரு சிறிய பாடல் ஒன்று எனக்கு நினைவுக்கு வருகிறது. குற்றாலநாதருக்கும் குழல்வாய் மொழி அம்மைக்கும் வற்றாத தலைநோவாம் வாங்காத தலை நீராம் என்று கூறுவார்கள். இங்குள்ள இறைவனுக்கு நாற்பத்தி ரெண்டு மூலிகைகளால் காய்ச்சப்பட்ட ஒரு மூலிகை நீர் அபிஷேகமாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த அபிஷேகத்தை காண்பதற்கே பக்தர்கள் கோடான கோடி பேர் காத்திருக்கின்றன. அந்த அபிஷேக நீரை பிரசாதமாக பெற்று செல்கின்றன. அது மட்டுமல்லாமல் இரவு நேரத்தில் இறைவனுக்கு கடுக்காய் கஷாயம் நெய்வேத்தியமாக சமர்ப்பிக்கப்படுகிறது. அபிஷேகத்தில் துளசி, வில்வம், சந்தனக்கொத்து, ஆவாரம்பூ, எலுமிச்சம்பழ இலை மற்றும் வசம்பு போன்ற மூலிகைகள் பலதும் இட்டு காய்ச்சப்படுகிறது.
மூலிகை நீர் இறைவனுக்கு அபிஷேகம் செய்யப்படும் போது அந்த கோவில் முழுவதும் மூலிகையினுடைய மணம் நிறைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் வேத பாராயணமும் இசைக்கருவிகளின் ஒலியும் மனதை, பக்தர்களின் மனதை எங்கோ இழுத்துச் செல்வது ஒரு ஆன்மீக நிறைவை உண்டாக்குகிறது. திருக்குற்றாலநாதரின் கோவில் காலையில் ஆறு மணிக்கு நடை திறக்கும். இப்போது மணி ஆறு. அதனால் எங்கும் இருள் சூழ்ந்திருக்கிறது. பிரகாரத்தில் வெளிச்சம் இல்லை. சில இடங்களில் மட்டும் விளக்குகள் இருக்கின்றன. இது ஆயிரங்கால் மண்டபம். இந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் அநேக சிறிய சிறிய கோவில்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் உங்களுக்கு என்னால் காண்பிக்க முடியவில்லை. மேலும் கோவிலின் உள்ளிலே புகைப்படம் எடுப்பதற்கு அனுமதியும் இல்லை. எனவே வெளிப்புற காட்சிகளை மட்டும் உங்களுக்கு காண்பிக்கின்றேன். முன்பு கைலாயத்தில் சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடைபெற்ற போது அகத்தியர் அதனை காண சென்றார் என்றும், அதனால் வடக்கு உயர்ந்து தெற்கு தாழ்ந்ததாகவும் சிவபெருமான் அகத்தியரை தெற்கே நோக்கி செல்லும்படியும் பணிந்தார். குற்றாலத்தில் உள்ள விஷ்ணு கோவிலில் தங்கியிருந்து தன்னை பூஜை செய்யும்படியும் தான் அங்கு பராசக்தியுடன் திருமண கோலத்தில் காட்சி தருவதாகவும் வாக்களித்தார். இதனால் மகிழ்ந்த அகத்தியர் தெற்கே வந்து குற்றாலநாதர் கோவிலில் வந்து அங்கிருந்த விஷ்ணு பகவானின் தலையில் கை வைத்து அதனை சிவலிங்கமாக மாற்றினார் என்பது ஐதீகம். இப்பொழுதும் சிவலிங்கத்தின் மீது அகத்தியருடைய ஐந்து கை விரல் அடையாளங்கள் இருப்பதாக கூறுகின்றனர். அகத்தியர் கை வைத்து அழுத்தியதால் சிவபெருமானுக்கு நீங்காத தலைவலி ஏற்பட்டதாகவும், அதனால் தான் சந்தனாதி தைலம் தேய்த்து குற்றால நீரில் தினமும் அபிஷேகம் செய்யப்படுகிறது என்றும் கூறுகின்றனர். இந்த கோவிலுக்கு ஒரு சிறிய குளமும் நீராழி மண்டபமும் இருக்கிறது. நடராஜ பெருமான் திருத்தாண்டவம் ஆடிய ஐந்து சபைகளில் ஒன்றான சித்திர சபை இந்த குற்றாலத்தில் தான் உள்ளது. மெயின் ஃபால்ஸில் இருந்து ஐந்தருவிக்கு செல்லும் வழியில் இந்த சித்திர சபை அமைந்துள்ளது. இங்குதான் இறைவனை சித்திர வடிவில் வழிபடுகின்றனர். இந்த கோவிலுக்கு ஐந்து வாயில்கள் உள்ளன. பஞ்சபூதங்களை நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி இவற்றை குறிப்பதை ஒத்து இந்த வாயில்கள் அமைந்துள்ளன. நடராஜரை சித்திர வடிவில் வழிபடும் ஒரே ஸ்தலம் திருக்குற்றாலமாகும். பிரமிடு வடிவில் அமைக்கப்பட்டுள்ள இந்த சித்திர சபையின் மீது செப்புத் தகடுகள் மேயப்பட்டுள்ளன. திருக்குற்றாலநாதர் சன்னதிக்கு வலது பக்கத்தில் அறுபத்தி நாலு சக்தி பீடங்களில் ஒன்றான தரணி பீடம் இங்கு இருக்கிறது. இதில் பராசக்தி தன்னுடைய சக்தி சொரூபத்திலே எழுந்தருளி உள்ளாள். இதில் உள்ள தொட்டில் எப்பொழுதும் ஆடிக்கொண்டிருக்கிறது.
இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பு, இங்கு பாண்டிய மன்னர்களின் சோழ மன்னர்களுடைய எண்பத்தொம்போது வகை கல்வெட்டுக்கள் காணப்படுவது. இது வட்டெழுத்துக்களாலும் மற்றும் தமிழ் எழுத்துக்களாலும் எழுதப்பட்டிருக்கிறது. இது குற்றாலநாதர் சன்னதி. இந்த கோபுர வாயிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலையை பார்த்தால் அங்கு குற்றால நீர்வீழ்ச்சி கொட்டுவதை அழகாக நம்மால் காண முடியும். குற்றாலநாதர் கோவிலுக்கு உள்ளேயே மகாவிஷ்ணுவுக்கும் ஆலயம் உள்ளது. அது தவிர சுந்தரகாண்ட சன்னதியில் ராமாயணத்தை சித்தரிக்கின்ற சிற்பங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. திருக்குறளின் தத்துவங்களை சொல்லுகின்ற சிற்பங்களும் இந்த கோவிலில் உள்ளது. ஆவணி மாத பௌர்ணமி விழா இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நண்பர்களே, இரவு நேரத்தில் குற்றாலத்தை கண்டுகளித்து இறைவனை தரிசித்த அனுபவம் உங்களுக்கு கிடைத்ததா? வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.